சாணியே போட்டு வலிக்கிறது இல்லை, ஆனால் காலையில் காலையில் கோலம் போட்டு உட்காந்துக்கிறாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ
சாணி எங்க போய் எடுக்கிறது? இங்க இருந்துட்டு நான் போலாம் வந்தேன்.
ஒரு 2 கிலோமீட்டர் அப்படி இந்த காட்டுக்குள்ள நடந்து போனீங்கன்னா எங்கேயாச்சும் கடைக்கு போய் எடுத்துட்டு வா.
போய் எடுத்துட்டு வந்து கொடுங்க டெய்லி சாணி.
ஆ
போய் எடுத்துட்டு வந்து கொடுங்க சாணி ஓட்டு வலிச்சு விட்றேன் டெய்லி.
ஆஹா.
சரியா?
நான் போய் சாணி அள்ளிட்டு வரணும்.
அப்புறம் முன்னாடி இருந்து எடுத்து வர மாட்டாங்களா?
நடந்து போனீங்கன்னா உடம்பும் குறைஞ்சிரும்ல. ரெண்டு ஒரு கிலோமீட்டர் போ, அப்படியே காட்டுக்குள்ளேயே தொலாவிட்டே போ.
ம் சரி சரி.
ஆ
பையன் வந்துருச்சா அழுதான் பார்த்துக்கோங்க. சோறு ஊட்டி விட்டுருங்க. நான் எங்க கிடந்தாலும் சாணி போய் எடுத்து வந்துடுறேன்.
என்னதே?
நான் போய் எங்க கிடந்தாலும் தொலாவி எடுத்து வந்துடுறேன்.
ஆ பையனுக்கு நான் சோறு விட்டு வரையாதா?
ஆமா, அப்புறம் நான் அவனை எடுத்துட்டே போறதா சாணி எடுக்கிறதுக்கு?
எடுத்துகிட்டு போ, ரெண்டு பேரும் போங்க நடந்து.
உங்களுக்கு என்ன வேலை? இப்படியே வாய் பேசிட்டு இருக்கிறவங்களை இது பண்ணிட்டு இருக்கிறதா?
ஆ ஆளும் மண்டையும். சரி, இன்னைக்கு என்ன வித்தியாசமாக ஏதோ போட்டிருப்பியாட்டுக்குது. வித்தியாசம் இல்லை, எல்லாம் போடுறதானே ஒரு எல்லாம் போடுற ஆளும் மண்டையிலையும் பார்த்தா என்ன போய் நான்வெஜ் எடுக்கலாமா என்ன?
எப்பவும் போடுறதா வித்தியாசம் இல்லை. நான்வெஜ் ஒரு நாள், நான்வெஜ் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் போதும்.
நெஞ்சு கறி. ஆ
நீங்க இப்போ காலையில எழுந்திரிச்சு மறுபடியும் நான்வெஜ்லேயே இருக்கிறீங்க.
போகலான்னு சொன்னேன். சரி போய் ஏதோ நெஞ்சு கறி எடுத்துட்டு வரலாம். ஆ ஒரு 200 ரூவாய்க்கு எடுத்துட்டு வரலாமா?
சரி.
பையனை கூட்டிகிட்டு போகலாமா?
ம் எந்திரிக்கிறதுக்கு போகலாம்.
சரி நாங்கள் பாருங்க, தம்பி தூங்கிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, தம்பி தூங்கிட்டு இருக்கிறாரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஒரு சின்ன வீடியோ. எல்லாத்துக்கும் குட் மார்னிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.